வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தாபா ஸ்டைலில் paneer varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த paneer varuval வந்துங்க பிரியாணி, புலாவ், நான், பரோட்டா, சப்பாத்தி இது கூட எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி, நான் கூட எல்லாமே நம்ம ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பன்னீர் வறுவலுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து ஓரளவுக்கு லேசாக வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டால் போதுங்க. ரொம்ப செவந்து வர அளவுக்கு வதக்கி விட வேண்டியதில்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ரெண்டு தக்காளி, நான் ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளி வேணால் புளிப்பில்லாத நாட்டு தக்காளியாக சேர்த்திக்கலாம். நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே மூணு விதமான கலரில் குடமிளகாய் பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் குடைமிளகாய் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். மீடியம் ஃப்ளேம் வச்சு மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பன்னீர் வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்குங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இதுக்கு ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வறுவல் டைப்பில் செய்யறதுனால அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. இந்த தண்ணி வற்றி வர அளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் உங்களுக்கு வற்றி வந்துடும். இப்போ paneer varuval தயாராகிடுச்சுங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் வர அளவுக்கு கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். இதை லேசாக கசக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லித்தழை, காய்ந்த வெந்தயக்கீரை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க கஸ்தூரி மேத்தி. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லித்தழை. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ paneer varuval தயாராகிடுச்சுங்க. நம்ம தெளித்து விட்ட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. அதே மாதிரி பன்னீர் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இறக்கி வச்சிடலாம். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் தாபா ஸ்டைலில் paneer varuval செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.